ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு தங்கமே, இப்பதிவை நீ கேட்டு கொண்டிருக்கும் கணம் உன் வாழ்க்கையில் என்ன தேவையோ அதை மனதார சாயப்பாவிடம் வேண்டிக்கொள். நீ நினைத்தது அனைத்தும் நிச்சயமாக நடக்கும். உனக்கு கஷ்டங்கள் தரும்போது கலங்க வேண்டாம். அவை உனக்கு கஷ்டங்கள் தருவது உன்னை சோதிக்க அல்ல தங்கமே. உன்னை சுற்றி எத்தனை போலி உறவுகள் உள்ளன என்பதை உணர்த்தத்தான் நான் உனக்கு கஷ்டத்தை தருகின்றேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னுடைய மிக பெரிய விருப்பம் நிறைவேற உள்ளது. நீ எங்கு இருந்தாலும் அங்கே உன் அப்பா நான் உனக்காக இருப்பேன். நீ கவலைப்படாமல் தைரியமாக இரு. கோபத்தில் ஒரு முடிவும் எடுக்காதே. மகிழ்ச்சியில் வாக்கும் கொடுக்காதே. அழுகையில் ஒருவரையும் நம்பாதே. இந்த மூன்றை மட்டும் உன் வாழ்க்கையில் எப்போதும் கடைபிடித்து வா. அவ்வாறு நீ கடைபிடித்தால் உனக்கான சோகங்கள் அனைத்தும் நிச்சயம் கூடிய விரைவில் மாறும். உன் அப்பாவிடம் மனதார பிரார்த்தனை செய்தால் அப்பா அனைத்தையும் தருவேன். நீ நினைப்பது அனைத்தும் நிச்சயமாக கிடைக்கும். என் அற்புத செயல்கள் உன் வீட்டிலும் நிகழும். நீ நல்லதே நினைத்து கொண்டிரு, உனக்கு நல்லதே நடக்கும். சற்று கால தாமதம் ஆனால் சாயப்பா உடனே எனக்காக எதுவுமே செய்யவில்லை என்று நீ என்னிடம் கோபம் கொள்ளாதே. உனக்கு நான் இரட்டிப்பாக செய்ய போகிறேன் என்று அர்த்தம். சாயப்பாவை வணங்க கால நேரம் எதுவுமே பார்க்க வேண்டியது இல்லை. நான் நினைத்து என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு. ஆக வேண்டியதை நீ பார். இன்று இரவுக்குள் நீ கேட்டது அனைத்தும், ஆசைப்பட்டது அனைத்தும் உனக்கு கிடைக்கப் போகின்றது. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.